தமிழர் மாடல்னு சொல்லுங்க, தமிழ்நாடு மாடல்னு சொல்லுங்க.
அது எங்க இஷ்டம் யா, அது யார் யா நீ சொல்றதுக்கு? நீ என்ன ஓட்டு போட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தோமா? என்ன சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கு?
ஓட்டு போடுறவங்க மட்டும் தான் கேள்வி.
ஆமா ஆமா, ஓட்டு போடாத நீ எதுக்கு என்ன பார்த்து கேள்வி கேட்கிற?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திமுகவின் மூத்த முன்னோடி.
முகரக்கட்டிய பார்த்தாலே மூட விட்டு ஆகுதுடா, போடா.
ஏன்னா திமுகவில் ரொம்ப நீண்ட காலமா நீங்க இருக்கீங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஏன்னா நீங்க வந்து எப்பவுமே அந்த திமுக அடையாளம் உங்களுக்கு வேணும்னு எப்பவுமே நினைக்கிறீங்க.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
ஆனா திமுகவில் இந்த மேடைகள் எல்லாம், கட்சி மேடைகள் எல்லாம் உங்களை அழைச்சு பேச வைக்கலாம்ல? ஏன் தொலைக்காட்சிகள்ல பேசுறீங்க, யூடியூப்ல பேசுறீங்க?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மேடைகள்ல, திமுக மேடைகள்ல உங்களை ஏத்த மாட்டேன்றாங்களே.
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்தா அனுப்புங்கடா.
ஐயா
நான் போய் கேட்கலையே. எனக்கு அது வேணும் இது வேணும்னு இதுவரை நான் வந்து அறிவாலயத்தில் போய் கேட்கல.
சரி
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இப்ப இதை நீங்க நம்பணும், நம்பித்தான் ஆகணும், வேற வழி இல்ல.
அது வரலையும் கொஞ்சம் சைலண்டாக இருந்துகிட்டு இருந்தேன் இந்த தமிழ்நாடு நாயுடு பேரவையை டெவலப் பண்ணாமல். அதுக்கப்புறம் தமிழ்நாடு நாயுடு பேரவையை ஃபுல்லாக டெவலப் பண்ண ஆரம்பித்தேன்.
நம்ம கட்சியில சேரணும்னு ஆசை இருக்கிறவங்க அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம் முடிஞ்சா 2 ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
இன்னைக்கு தமிழ்நாடு நாயுடு பேரவையில் எனக்கு லட்சக்கணக்கான உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பை நான் வச்சிட்டு இருக்கேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நாயுடு, காமாட்சி நாயுடு.
நாயுடுங்கிறது வந்து என்னுடைய நான் பிறந்த ஜாதி சார். அது
இவ்வளவு சாதி பார்க்கறீங்க, இவ்வளவு சாதி அடையாளத்தை சொல்றீங்க, நீங்க எப்படி திராவிட இயக்கத்து கூட பயணிக்கிறீங்க?
அதாவது ரசாயன கெமிக்கல்.
என்னைக்கு பெரியார் ஜாதியை விட்டாரோ அது மாதிரி எனக்கு ஒரு நாளைக்கு நானும் ஜாதியை விடுவேன். இப்போ வந்து என்னை நம்பி ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு.
சரி.
என்னுடைய பெயரை ஏற்கனவே நான் பதிவு செஞ்சு மாத்தினதான் கோமாட்சி நாயுடுங்கிறது. கோமாட்சி நாயுடு, கோமாட்சி நாயுடு, கோமாட்சி நாயுடு. இன்றைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரிந்தோ தெரியாமலோ பல லட்சம் மக்களை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் போறேன், எனக்கு வேணாம்.
மணியம் சுந்தரம் பிள்ளை வந்து சொன்னாங்க, தமிழனுடைய எச்சங்கள் தான் இந்த தமிழ், கன்னடம், மலையாளம், துளு அந்த போன்ற மொழிகள்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
உங்க சொந்த பந்தம்லாம் இவங்க தெலுங்கானாவில் இருக்காங்களா, ஆந்திராவில்? அவங்க நாங்க தமிழோட எச்சம் தான், தமிழ்நாட்டுடைய எச்சம் தான், மிச்சம் தான் அப்படின்னு சொல்லுவாங்களா அவங்க?
பாருங்க, அவங்க
மாட்டினாடா மானஸ்த.
திராவிடம்னா அவங்கள நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது திராவிடம், தமிழ்நாடு திராவிட நாடு, திராவிடியன் கல்ச்சர் இங்க இருக்கு.
மண்ட பத்திரம்.
அதான் தமிழ்நாடுன்னு இருக்கே.
இங்க பாருங்க, தமிழ்நாடுன்னு பேர் வச்சதே நாங்க தாங்க. எங்களுக்கு நீங்க பாடம் எடுக்க வேண்டாங்க. தமிழ்நாடுன்னு பேர் வச்சதே நாங்க தாங்க.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
நடுவண் அரசு நடத்தக்கூடிய கேந்திர வித்யாலயால செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி, அது தெரியுமில்ல உங்களுக்கு? அதே மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி செகண்ட் லாங்குவேஜ்.
சிபிஎஸ்சி ஸ்கூல் அதிகமா நடத்துறதே திமுக காரங்க தான்றாங்க.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
திமுக குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல
நான் சொல்ற சப்ஜெக்ட் என்ன சொல்றேன், நீங்க எங்க போறீங்க?
நீங்க சிபிஎஸ்சி சொல்றீங்களா?
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அவங்க நடத்தினா இவங்க நடத்தினா அங்க இருக்கக்கூடிய சிலபஸ்
அங்கேயும் ஹிந்தி தான் படிக்கிறாங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
திராவிடம் தமிழனை அழித்தது, தமிழர்களை முட்டாளாக்கியது, தமிழர் வரலாறையே கெடுத்தது, குட்டிச்சவராக்கியது. அதனால திராவிடத்தை ஓட ஓட விரட்ட போறோம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
பெரியாருடைய கொள்கையை வந்து நீங்க முழுமையா படிங்க, புக்கை வாங்குங்க, படிங்க. அதை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியுங்க.
அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார்.
என்ன என்ன எழவி அது?
அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள். இது பொருந்தா திருமணம். கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
என்னங்க தமிழ்? தமிழுக்கு யாரு அத்தாரிட்டி? தமிழுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது நாங்க, தமிழுக்கு அத்தாரிட்டி நாங்க.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
தமிழுக்கு அத்தாரிட்டி நாங்க.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா? யாரு கத்துனது? அப்ப நீதான் நரி.
திராவிட இயக்கங்களால் நாங்க வீழ்ந்து விட்டோம், எங்க வரலாறு போயிடுச்சு, எங்க வரலாறை மீட்டெடுக்க தான் நாங்க வரோம்.
என்னையா வரலாறு உங்க வரலாறு? என்னையா வரலாறு உங்க வரலாறு? தமிழன் வரலாறுக்கும் உனக்கு என்னையா சம்பந்தம்? நீ யாரு?
தமிழன்.
யாரு தமிழன்?
யாரு? பாரிசாலன் தமிழன்.
அப்ப நாங்க யாரு?
நீங்க தெலுங்கர்.
யார் சொன்னா?
ஆமா தானே, நீங்க பிரபால் தெலுங்கர் தானே நீங்க?
இங்க பாரு,
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
தெலுங்கர் வடுக வந்தேரிகள் நாடா மாத்திட்டாங்க.
இங்க பாருங்க,
எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது குருநாதா?
விஜயநகர பேரரசு ஆளாமல் இருந்தால் தமிழனுக்குன்னு ஒரு வரலாறு இருந்திருக்கும்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
தமிழுக்கு நாங்க எதிரி இல்லை, நாங்க தான் தமிழன், உண்மையான தமிழன் நாங்க. நீங்க தமிழை விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய விற்பனையாளர்கள்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இல்ல, தமிழை வைத்து பிழப்பு நடத்தி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் திராவிட இயக்கத்தினர்ன்றாங்க. ஆட்சிக்கு எப்பெல்லாம் வரீங்களோ ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஓட்ட வாங்கிடுறீங்க.
பொய் என்பது எங்களுடைய குணம் அல்ல.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
நாங்கெல்லாம் பிரபாகரனோட இருந்தவங்க.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஐயா, நீங்க உங்களுக்கு பிரபாகரன் தெரியுமா?
நாச்சமா போச்சு, என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? தெரியாத மாதிரி கேக்குறீங்க.
ஐயா என்னங்க ஐயா, பிரபாகரனோட இருந்தீங்களா நீங்க?
அப்புறம்?
விடியல் தரப்போவதாக சொன்னார்கள். ஏழைங்க கண்ணீரை துடைக்கப் போவதாக சொன்னார்கள். இவர்கள் சொன்னதை நம்பி ஓட்டு போட்டுவிட்டு தாகம் தணிக்க குடிநீர் குழாயை திறந்தேன். மலம் கலந்த நீர் வந்தது. வேதனையில் சென்னைக்கு சென்று ஏதாவது ஒரு வேலை செய்து பிழைக்கலாம் என்று வந்தேன். நான் வந்ததோ டிசம்பர் மாதம். சொல்லவா வேணும், பெய்த கனமழையில் பல அப்பாவி மக்கள் பலியான நிலையில் நான் உயிர் பிழைத்ததே பெரும் பாடாகிவிட்டது. இலவசமாக பேருந்து பயணம் என்றார்கள். அதை நம்பி பேருந்தில் போன என் தங்கையை பார்த்து ஓசி என்று ஏளனம் செய்தார்கள் இந்த விடியல் ஆட்சியாளர்கள். கூலி வேலைக்கு சென்ற என் மாமாவோ கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தார். ஏன் இன்னும் மதுவிலக்கை அமல்படுத்தவில்லை என்று கேட்டேன். மாநில சுயாட்சி பேசும் விடியல் ஆட்சியாளர்கள் மாநில பட்டியலில் உள்ள மதுவை மத்திய அரசுதான் ஒழிக்க வேண்டும் என்று கூச்சலிட்டனர். வேதனையில் தனிமையை தேடி மலைப்பகுதியை நாடி சென்றேன். அங்கே மலைகளை காணும் கனிம வள கொள்ளையர்கள் மலையை களவாடி விட்டார்கள். வேதனை இன்னும் என் மனதை ரணமாக்கியது. என் வேதனையை போக்க களை பறியாமல் உழைக்கும் விவசாயிகளை பார்க்கலாம் என்று சென்றேன். மகனின் ஆசைக்காக கார் ரேஸ் விடும் இந்த விடியல் ஆட்சியில் விவசாயிகளோ தாங்கள் விளைய வைத்த நெல் மணிகள் மழையில் நனைவதைக் கண்டு ரண வேதனையில் துடித்தார்கள். வேதனையின் உச்சத்திற்கு சென்ற நான் கடற்கரையில் காற்று வாங்கலாம் என்று சென்றேன். அங்கோ விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஆடம்பரமாக வந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தார்கள். ஆனால் அப்பாவி மக்களோ அல்லோலப்பட்டு தங்கள் இன்னுயிரை பறி கொடுத்தார்கள். இதற்காகவா இந்த விடியல் ஆட்சிக்கு ஓட்டு போட்டேன்? இனி ஒரு காலமும் இவர்களுக்கு இல்லை என் ஓட்டு. இதுவே நான் இவர்களுக்கு வைக்கப் போகும் வேட்டு.